om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போதே உனக்கு சவால் விட்டு நான் வாக்கு கொடுக்கிறேன். இன்று இரவு வருவதற்குள்ளாகவே நீ எதிர்பார்த்த நல்லதை எப்படியாவது உனக்கு நடத்தி முடிச்சிடுவேன். இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் மீது நம்பிக்கை இருந்தா மட்டும் இதை மேற்கொண்டு முழுவதுமாக கேளு. அப்படி இல்லைனா நீ தாண்டி போய்கிட்டே இருக்கலாம். உன் மனசுல இப்போ கஷ்டம் இருக்கு, உன் வாழ்க்கையில சில பிரச்சனைகள் இருக்கு. ஆனால் அதுக்காக நீ கவலைப்பட்டினா எல்லாமே சரியாகி விடுமா என்ன? உனக்கு அழணும்னு தோணுச்சுன்னா தனியாக போய் உன்னால் முடிஞ்ச அளவுக்கு அழுதுடு. அப்புறமா யாராவது உனக்கு ஆறுதல் சொல்லுவாங்கன்னு மட்டும் யாரையும் தேடி போய் பேசாதே. ஏன்னா நீ ஆறுதல் தேடி போய் பேசுகிற மனிதர்கள் எல்லாம் உன் முன்னால் உனக்கு ஆறுதல் சொல்வது போல சொல்லிட்டு நீ போன பிறகு நீ சொன்னதை அடுத்தவங்க கிட்ட சொல்லி சிரித்து மகிழக்கூடிய மனிதர்களாகத்தான் இருக்காங்க. அதனால தான் எதுவாக இருந்தாலுமே என்கிட்ட வந்து சொல்லு, உனக்காக நான் சரி செய்கிறேன்னு மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். எப்போவுமே தாகம் இருக்கும்போது தான் தண்ணீருக்கு மதிப்பு இருக்கும். அதே போல் சில உறவுகளுக்கு தேவை இருக்கிற வரைக்கும் தான் உன் மேலே பாசம் வச்சு நல்லபடியாக அன்பாக பேசுவாங்க. யார் உன்னை தேடி வந்தாலும் வேணாம்னு சொன்னாலும் நீ எதற்குமே வருத்தப்படவோ கவலைப்படவோ கூடாது. உனக்கு பிடிச்சவங்க கிட்ட கூட இப்போ யோசிச்சு பேசக்கூடிய அளவுக்கு காலம் மாறிடுச்சு, இது கலிகாலம் ஆகிடுச்சுன்றதை புரிஞ்சுக்கோ. எப்போ ஒருத்தவங்க நீ என்ன சொன்னாலும் அதை ஏற்றுக்கிறாங்களோ, உன்னை புரிஞ்சுக்கிறாங்களோ, அவங்க தான் உனக்கான உண்மையான உறவு. நீ ஏதோ நினச்சி ஒரு விஷயம் சொல்லி அவங்க உன்னை தப்பாக எடுத்துக்கிறாங்கன்னா அவங்க நிஜமாக உன்னை புரிஞ்சவங்களோ உன்னை பிடிச்சவங்களோ இல்லைங்கிறது தான் உண்மை. ஏன்னா உன்னை பிடிச்சிக்கிட்டவங்களும் உன்னை ரொம்ப பிடிச்சவங்களும் உன்னை புரிஞ்சவங்களும் நீ சொல்வதை ஒருபோதும் தப்பாக எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த கெட்ட மனசு உனக்கு இல்லைன்னு அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். நீ அவங்கள குத்தி காட்டி பேசவோ குறை சொல்லவோ தப்பு சொல்லவோ மாட்டேங்கிறதும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தானே. நீ கவலை கொள்ளாதே என் செல்வமே. உன்னை யார் எப்படி நினச்சிருந்தாலும் சரி, இந்த முருகப்பெருமான் ஒருபோதும் உன்னை பற்றி தப்பாக நினைக்க மாட்டேன். இனிமே உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக பல நல்ல விஷயங்கள் நடக்க தொடங்கும். அதுவும் நல்லது மட்டுமே நடக்கும். நீ பட்ட துன்பங்களும் பார்த்த கஷ்டங்களும் எல்லாமே முடிஞ்சு போக போகுது. உனக்காக நான் இருப்பேன்னு என்னை முழுவதுமாக நம்புகிற உன் வாழ்க்கையில இனிமே நான் கவலைகளை கொடுக்கவே மாட்டேன். உனக்கான வெற்றி காலத்தை நான் உருவாக்கி விட்டேன் என் செல்வமே. இனிமே உன் வாழ்க்கையில அதிசயங்கள் மட்டுமே நிகழும். நீயே எதிர்பார்க்காத வகையில உன் வாழ்க்கையில சில மாற்றங்களை நான் உண்டு பண்ண போறேன். இந்த மாற்றத்திற்கு பிறகு உன்னுடைய மன நிம்மதி அதிகரிக்கும். உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகளும் பிரச்சனைகளும் கெட்டவர்களும் எல்லாமே நீங்கி போய் உன் வாழ்க்கை வேக வேகமாக முன்னேறப் போகுது.
ஆனால் எப்போதுமே உன் பேச்சில் நிதானம் இருக்கணுன்றதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. உன்னை எப்போதும் தவறாக புரிந்து கொண்டு பேசுபவர்களிடம் போய் நீ பேசாதே என் செல்வமே. அவர்களிடம் உன் சக்தியை இழக்காதே. உன் பாதையில நீ பாட்டுக்கு போய்கிட்டே இரு. அது சரியான பாதையாக இருக்கும்படி நான் உனக்கு வழிகாட்டுறேன். உன்னை புரிஞ்சுக்கிட்டவங்க ஒருபோதும் உன்னை தப்பா நினைக்க மாட்டாங்க. புரியாதவர்கள் உன்னை தவறாகவே புரிந்து கொண்டு உன்னை தவறுன்னு சொன்னாலும் நீ அதற்காக விளக்கம் கொடுத்து நேரத்தை வீணடிக்க வேண்டாம் என் செல்வமே. நீ எங்க பிறந்த, எதுக்காக பிறந்தன்றது எனக்கு முக்கியமே இல்லை. நீ சாதிக்கணுங்கிறதுக்காக தான் உனக்கு இந்த மனித பிறவியவே கொடுத்துருக்கேன். அப்படி இருக்கும்போது சாதிக்காம கண்டதையும் யோசிச்சு தவறான வழியில தேவையில்லாத விஷயங்களை நீ செய்யாத. நேற்று வரைக்கும் நடந்தது நடந்துடுச்சு. அதை இனிமே உன்னால் எதையுமே மாற்றவோ திருத்தவோ முடியாது. ஆனால் நாளை நடக்க போவதை உனக்கான விஷயமாக நீ நினைச்சது போல நடத்துவதை நான் உன் கையில கொடுத்து வச்சிருக்கேன். நிச்சயமாக உன் விருப்பம் போலவே உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் நடத்தி முடிப்பேன். நீ கவலை கொள்ளாதே என் செல்வமே. உன்னை பெற்றவர்களிடம் நீ எப்படி நடந்துக்கிறியோ அதே போலதானே உன் பிள்ளைகளும் உன் வாழ்வில் நடந்து கொள்வார்கள். இதை எப்பவுமே உன் கவனத்தில் வச்சுக்கிட்டு உன்னை பெற்றவர்களிடம் அன்போடும் அக்கறையோடும் பாசத்தோடும் பொறுப்போடும் நீ நடந்துக்கோ. உனக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் கவலைகளையும் முறியடித்து உன் வாழ்க்கைக்கான சந்தோஷமாக இந்த முருகப்பெருமான் நானே இருக்க போறேன். நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான அழகான வாழ்க்கையை உனக்கு அமைச்சு தருவேன். நிறை குறை இரண்டும் கலந்தது தானே வாழ்க்கை. அதில் நிறைவான விஷயங்களை மட்டும் நினைச்சினா நீ வாழ்க்கையவே ஜெயிச்சிடலாம். எப்போதுமே தவறாக நடந்ததையும் தப்பாக நடந்ததையுமே நினச்சிக்கிட்டு இருக்காத. வாழ்க்கையில தினமும் புது புது வாய்ப்புகள் வந்து கொண்டே தான் இருக்கும். அதை நீ உபயோகப்படுத்தலாமா நிராகரிக்கலாமாங்கிறது உன் கைகளில் தான் இருக்கு. சின்ன வாய்ப்பாக இருந்தால் கூட அதை வேணாம்னு உதறி தள்ளிடாம அதை பயன்படுத்தி வாழ்க்கையில எப்படி முன்னுக்கு வரலாம்னு முயற்சி செய். முயற்சிங்கிற ஏணியை உன் வீட்டு கூரை மேலே போடாம அந்த வானத்தின் மீது போடு. உன்னோட இலக்கு அந்த வானமாக இருக்கட்டும். நிச்சயமாக வெற்றி உன் கைகளில் சென்று சேருவதற்கு நான் உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்வமே. இந்த உலகத்தில் உன்னை சுற்றி இருக்கிற எல்லாரையுமே உன்னால் சந்தோஷப்படுத்த முடியாது. ஏன்னா அது ரொம்ப கஷ்டம். அதற்கு பதிலாக எல்லார்கிட்டையும் நீ சந்தோஷமாக பேசி பழகலாம். அதுதானே சுலபம். உனக்கு அது பிடிக்கும், இது பிடிக்கும், அது சரியா இருக்கும், இது சரியா இருக்கும்னு நீ பொருத்தமாக வேணும்னு தேடி தேடி எடுப்பதெல்லாமே சில நாட்களிலேயே உனக்கும் உன் வாழ்க்கைக்கும் பொருந்தாமல் போக வாய்ப்பு இருக்கு.
நான் எதை சொல்கிறேன்னு உனக்கு புரியும். பல பேர் இந்த துணி இருந்தால் நல்லா இருக்கும், அவங்கள கல்யாணம் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. இந்த துணி தான் நமக்கு சரியாக இருக்கும், அந்த நகை தான் அழகாக இருக்கும்னு தேடி தேடி பொருத்தமானதை எடுத்தாலும் சில காலத்திலேயே அது உனக்கு பொருத்தமில்லாததுன்றது உனக்கே புரிய வந்துடும். அதனால தான் எதுவாக இருந்தாலும் ஏன் பொறுப்பில் விட்டுடு. உனக்கு எது சரியாக இருக்கும், பொருத்தமாக இருக்கும், உன் வாழ்நாள் முழுவதும் உனக்கானதாக இருக்கும்னு எனக்கு தானே தெரியும். யதார்த்தமாக கிடைப்பவைகள்தான் எதிர்பார்க்காத நாட்கள் வரைக்கும் கடைசி காலம் வரைக்கும் உனக்கு துணையாக இருக்கும்னு புரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் ஏன் பொறுப்பில் ஒப்படைச்சிடு. நீ சந்தோஷமாக இருப்பது போல இந்த உலகத்திற்கு காட்டிக்கொள்ளதான் பணம் தேவைப்படுதே தவிர நிஜமாவே நீ சந்தோஷமா இருக்கிறதுக்கு பணம் தேவையே இல்லை. என்ன கிடைச்சிருக்கோ அதை கொண்டு திருப்திகரமாக மகிழ்ச்சியாக வாழ பழகு. உன்னுடைய கடமைகளை மட்டும் நீ சரியாக செய்து வந்தால் அதற்குரிய பலனும் தானாகவே உன்னை வந்து சேரும். உனக்கு என்ன கடமை, உன்னுடைய பொறுப்பு என்னங்கிறத புரிஞ்சு நடந்துக்கோ. மனநிறைவு காசு பணத்துல தான் இருக்குன்னு காசையே பெருசா நினைக்காத. ஏன்னா கோடி கோடியா சம்பாரிச்ச மனிதன் கூட இங்க நிம்மதி இல்லாம மனசுல அமைதி இல்லாம வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. எவ்வளவு பணம் இருந்தாலும் ஒரு சிலரால வாங்க முடியாத விஷயமான நிறைவு. முதல்ல நான் உனக்கு கொடுத்ததையும் உனக்கு கிடைச்சதையும் மனநிறைவோட ஏற்றுக்கொண்டு வாழ பழகு. ஏழ்மை வறுமைங்கிறதையெல்லாம் பணத்தை வச்சு மதிப்பு போடாத. ஏன்னா யாருடைய வாழ்க்கை எப்போ மாறும்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஒரு நாள் எல்லாமே தவறாகி போகவும் வாய்ப்பு இருக்கிறதல்லவா? மனிதர்களுடைய மனசை வச்சு அவங்க நல்லவங்க கெட்டவங்கன்னு மதிப்பிடணுமே தவிர அவங்க கிட்ட இருக்க காசு பணத்தை வச்சு மதிப்பு கொடுக்காத. உன்னுடைய நிகழ்காலம் சிறப்பாக இருந்தால் உன்னுடைய மோசமான கடந்த காலத்தை தாண்டி சிறப்பான வருங்காலத்தோட உன்னால் வாழ முடியும். கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை மறந்துடு. உனக்குன்னு சிறப்பான எதிர்காலத்தை நான் உருவாக்கி வச்சிருக்கேன். நீ நினைச்சதை காட்டிலும் பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நிகழும். உன் வாழ்க்கையில் வரக்கூடிய எந்த பிரச்சனையும் தானாகவே சரியாயிடாது. அதை சரி செய்யறதுக்கு நீயும் கொஞ்சம் முயற்சி பண்ணணுன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. உன் வாழ்க்கையில் உனக்கு நான் நெருக்கடிகளை கொடுப்பது எல்லாம் சுற்றி இருக்கிற மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள், என்ன செய்ய போகிறாங்கன்றதை நீ தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான். உனக்கு ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் வரும்போது நெருங்கிய மனிதர்களும் நெருங்கிய உறவுகளுமே உன்னை விட்டு மறைஞ்சு போகிறாங்க தானே. நல்லவன் போல முகமூடி போட்ட மனிதர்களின் வேடங்கள் அப்போதுதான் வெளியே உனக்கு தெரிய வரும். யாரு நிஜமாவே நல்லவங்க, யாரு நல்லவங்கன்ற முகமூடியில இத்தனை நாள் உன் மேல பாசமா இருந்து பேசுனவங்கன்றத நீ தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் உனக்கு கஷ்டங்களையும் சிக்கல்களையுமே நான் கொடுத்தேன். கூடிய சீக்கிரம் இது எல்லாமே சரியாகி உன் சோதனை காலம் முடிஞ்சு போய் சொர்க்கமான வாழ்க்கைய இந்த பூமியிலேயே நீ வாழுவாய் என் செல்வமே.
எப்பவுமே உனக்குள் அகம்பாவமோ பொறாமையோ பேராசையோ இருக்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் பணிவா பவ்யமா பொறுமையா பேசி பழகு. நீ ஆசைப்பட்டதையெல்லாம் உனக்கு தர்றதுக்கு நான் தயாராக தான் இருக்கேன். யாருக்கு நல்லது செய்தாலும் நன்மை செய்தாலும் அவர்கள் சொல்லி செய். அவங்க வேணும்னு கேட்டதுக்கு அப்புறமா போய் உதவி செய். நீயாக வழியே போய் உதவி செய்யும் விஷயங்களுக்கும் நீயாக போய் செய்யும் செயல்களுக்கும் என்றுமே மதிப்பு இருக்காதுன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. அறிவுரை செய்வதா இருந்தாலும் சரி, உதவி செய்வதா இருந்தாலும் சரி, அவங்க தேவைப்படுது ஒன்றுன்னு கேட்டால் மட்டுமே செய்ய பழகு. இந்த உலகத்தில் எல்லாருக்குமே உன்னை பிடிச்சிராது. அதுக்கு காரணம் அவங்க நினச்சது போல நீ இல்லைங்கிறதால தான். நீ உண்மையான பிள்ளை, நல்ல பிள்ளை, ஒழுக்கமான பிள்ளை, நேர்மையான பிள்ளைன்னு எனக்கு தெரியும். ஆனால் எல்லாருக்கும் உன்னை பற்றி தெரியாதல்லவா? உன்னை நம்பி பழகிறவங்களையெல்லாம் விட்டுட்டு உன் மேலே நம்பிக்கை இல்லாதவர்களை நீ நம்பினா கடைசியில் தனிமையில்தான் உருக வேண்டும். எப்போவுமே உன்னை நம்பி உன்னை தேடி வர்ற மனிதர்களிடம் அன்பையும் பாசத்தையும் காட்டு. உன்னை வேணாம்னு விலகி போகிறவங்களையும் உன் மேலே நம்பிக்கை இல்லாமல் இருப்பவர்களையும் நீ தேடி போய் பேசவோ பழகவோ வேண்டாம். om muruga போற்றி.